வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சாஃப் பவுடர் பற்றி தாங்க பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்பில் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. சாஃப் பவுடர் பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், அதோடைய பயன் பற்றியெல்லாம் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்காக தாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து சாஃப் பவுடர் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இந்த சாஃப் பவுடர் நம்ம எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அது மாதிரியான வெப்சைட்லேயும் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அது இல்லாமல் தனியாக இப்போ நிறைய வந்து ஃபெர்டிலைசர்லாம் வந்து ஆன்லைன் ஷாப் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான இடங்களில் கூட சாஃப் ஃபங்கிசைடு இருக்குதா அப்படின்னு சொன்னால் இருந்ததுன்னா அவங்களே சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரியான இடங்கள்லையுமே நம்ம வாங்கிக்கலாம். நிறைய இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்குற இடங்களில் சாஃப் பவுடரும் இருக்குதுங்க. நான் அந்த மாதிரி இடங்கள்லையும் வாங்கியிருக்கிறேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயுமே நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இந்த பாக்கெட் வந்து ஒரு 100 கிராம் பாக்கெட் தாங்க. இது 110 ரூபாய் அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருக்கிறேன். இந்த 100 கிராமே நமக்கு வந்து நிறைய நாட்களுக்கு வரும் அப்படிங்கிறதுனால 100 கிராம் வாங்கினாலே போதும். இதை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த அளவு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம சாஃப் பவுடர் மண் கலவையிலேருந்தே பயன்படுத்தலாம். மண் கலவை நம்ம போடும்போது வேப்பம் புண்ணாக்கு நம்ம பொதுவாக சேர்த்துக்கிருவோங்க. வேப்பம் புண்ணாக்கு இல்லாத நேரங்களில் இந்த சாஃப் பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒருவேளை வேப்பம் புண்ணாக்கு இருந்ததுன்னா நம்ம வேப்பம் புண்ணாக்கு போட்டுட்டு சாஃப் பவுடர் வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம முதல் முறை நடும்போது அந்த மண்ணில் ஊற்றி விடலாங்க. அடுத்ததாக நம்ம கிளைகள் வெட்டும்போது இந்த சாஃப் பவுடர் வந்து அந்த கிளைகள் வெட்டிய இடங்களில் வைக்கும்போது நமக்கு வந்து பூஞ்சை தாக்குதலிருந்து பாதுகாக்குங்க. சாஃப் பவுடர் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி கிடையாது. பூஞ்சை தாக்குதலேருந்து நம்ம செடிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு இதுதான் அப்படிங்கிறதுனால கிளைகள் வெட்டும்போதோ இல்லை தேவையில்லாத வேர்கள் நம்ம வெட்டும்போது இதோட பயன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போது இந்த செடியில் பாருங்கள், கிராஃப்டிங் போர்ஷனுக்கு கீழே உள்ள பாகங்கள் வருது. இதை இப்போ நான் வந்து நல்ல ஒரு வெயில் நேரத்தில் இதை நான் வெட்டி விட்டுட்டு சாஃப் பவுடர் வந்து நான் அப்ளை பண்ணி விட்டேன்னா அந்த இடம் வந்து காயங்கள் எதுவும் வராமல் அப்படியே வந்து காஞ்சி போகிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி மண்ணுக்குள்ளே இருந்து நம்ம ஒரு செடி வந்து அப்ரூட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரீபாட் பண்ணும்போது அந்த கேடக்ஸில் உள்ள தேவையில்லாத வேர்கள் எல்லாம் அறுக்கும்போது இந்த சாஃப் பவுடர் வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சோன்னா அந்த காயங்கள் வந்து சீக்கிரமே குணமடையுங்க. இதில் வந்து பூஞ்சை தாக்குதல் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து குறிப்பாக அதை வந்து நம்ம சாஃப் பவுடர் வந்து அப்ளை பண்ணுறோம். சுருக்கமாக சொல்லணும்னா அடினியமில் உண்டாகிற காயங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இது வந்து அடினியம் செடிகளுக்கு மட்டும் இல்லைங்க, ரோஜா செடிகள் அது மாதிரியான வேறு செடிகள் நம்ம கட் பண்ணும்போதுமே தாராளமாக இதை வந்து அந்த கிளைகளில் நம்ம அப்ளை பண்ணி வைக்கலாம்.
இது நம்ம ரெகுலராக வந்து மண்ணில் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. நல்ல மழைக்காலங்களில் வேணுமானா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு 2 முறை வந்து சாஃப் பவுடரை 1 லிட்டருக்கு 1/4 ஸ்பூன் அளவு தண்ணியில் நம்ம கரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஊற்றலாம். மண்ணிலையும் ஊற்றலாம், இலைகள் வழியாகவுமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது வந்து பூச்செடிகளுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்துறது நல்லதுங்க. அதாவது அழகு செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறோம்ல, அதுக்குமே பயன்படுத்தலாம். காய்கறி பழச்செடிகளுக்கெல்லாம் இதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த சாஃப் பவுடர் நம்ம எந்த அளவு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சில்வர் ஸ்பூன் இருக்குது பாருங்கள், நான் இதில் தான் எடுக்கிறது. இதில் வந்து 1 லிட்டருக்கு 1/4 ஸ்பூன் எடுத்தால் போதுங்க. ஒரு சிலர் வந்து இதில் அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவெல்லாம் வந்து போடுறாங்க. அந்த மாதிரி நம்ம போடும்போது ரொம்பவே திக்காக இருக்கும். அதனால் நம்ம 1 லிட்டருக்கு இதில் 1/4 ஸ்பூன் எடுத்தால் போதுங்க. நீங்கள் டைரெக்டாக இந்த கவரில் இந்த ஸ்பூனை வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்பூன் வந்து நல்லா ட்ரையாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மண்ணில் ஊற்றுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை இலை வழியாக நம்ம கொடுக்குறதா இருந்தாலுமே 1/4 ஸ்பூன் அப்படிங்கும்போது நல்ல நீர்க்க இருக்கும் அப்படிங்கிறனால மண்ணிலையும் சரி இலையிலையுமே திட்டு திட்டாக படியாமல் இருக்குங்க. நம்ம அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இலைகளில் எல்லாமே திட்டு திட்டாக படியும், பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம இலையில் கொடுக்கும்போது அதுவே ஒரு வந்து இலைகளில் அந்த மாதிரி திட்டு திட்டாக படியும் போது அதுவே சைடு எஃபெக்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த சாஃப் பவுடர் அப்படின்னு இல்லைங்க, நம்ம அரிசி கழுவுன தண்ணி இல்லை மற்ற மீன் அமிலம் அது மாதிரியான திரவ உரங்கள் எது கொடுத்தாலும் சரிங்க, நம்ம தண்ணியில் வந்து நல்ல நீர்க்க கரைச்சிட்டு தான் கொடுக்கணும். தேவையான அளவு தான் எடுத்துக்கணும். அது வந்து நல்லது அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு மீறி சேர்க்கக்கூடாது. இந்த சாஃப் பவுடர் மற்ற பூச்செடிகளுக்கு நம்ம பயன்படுத்தினாலும் கூட அடீனியம் செடிகளை பொறுத்தவரை இதோட பயன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால அடீனியம் செடிகள் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக சாஃப் பவுடர் வாங்கி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காய்கறி செடி பழச்செடிகளுக்கு கண்டிப்பாக இதை தவிர்த்துருங்க. மற்ற பூச்செடிகள் அழகு செடிகளுக்கு தாராளமாக இதை பயன்படுத்தலாங்க. இன்றைக்கி வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.